லைல பொண்டாட்டிய புரிக்கிற சாமி, ஏ சாமி, நீ சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கிதா சாமி. ஏ சாமி, நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில மலையா தெரிசனந்தா சாமி. நீ பக்கம் பக்கம் நின்னா அந்த பரமேஸ்வர போல தாண்டா சாமி. நீ இல்லாமலே போகும்போது கல்லும் புல்லும் குத்துதடா சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி. ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி. லுங்கியா ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில, லுங்கியா ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில அந்தமே அதிருதடா சாமி. கம்பக்குழி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கொதுப்பையில என் உடம்பு சுமக்குதடா சாமி. உங்ககிட்ட குரலை கேட்கையில ஆ, உங்ககிட்ட குரலை கேட்கையில கட்டு தள்ளுது சாமி. நீ சட்டை பட்டுன்னு அமர்த்தி விட்டா சடக்கு போடு சாமி. ரெண்டு குண்டக்கணையும் சொல்லட்டும் பூவை தண்டு வளத்துல தண்டு வை சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி. ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி. புது சிலை கட்டி வந்தோம் புகழ்ந்தினி சொல்லலண்ணா, புது சிலை கட்டி வந்தோம் புகழ்ந்தினி சொல்லலண்ணா, சேலைக்கான செலவு வேஸ்ட்டு சாமி. கூந்தலில் சிரிக்கும் பூவை கொஞ்சம் நீயும் பார்க்கலனா பூ மனசு புழுங்கி போகும் சாமி. ஒவ்வொரு ஜாரும் தெரியாழக ஆ, ஓரம் ஜாரோ தெரியாழக ஒத்து பாரு சாமி. நீ ஒத்து பார்க்கலனா மனம் செத்து போகும் சாமி. நீ அத்தனை அழகு நீர் இல்லைனா அத்தில கரைஞ்சி பெருங்காயோ சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி. ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி.